ரிஷபராசி நேயர்களே, அமைதிதான் உன் ஆயுதம், உழைப்பே உன் வெற்றி அப்படின்னு சொல்லலாம். ஒன்று, இது முதல் விஷயம், ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் சொல்கிற இந்த முதல் இந்த இரண்டு வரி சொல்கிறேன் பார்த்தீங்களா, இது மிக முக்கியமான. ஒன்றுமே வரமாட்டேங்குது அப்படிங்கிற அளவுக்குலாம் இருக்குது. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் ரிஷபராசிக்காரர்கள் முன்கோபம்லாம் இல்லாமல் கொஞ்சம் அனுசரித்து தான் சில விஷயத்துக்கு போகணும். மாமியார் திட்டினாலும் வாங்கிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. மாமனார் மாமனார் மூஞ்சி காட்டினாலும் நீங்கள் குனிஞ்சு தான் போகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா இன்றைக்கி சூழ்நிலை ரிஷபராசிக்கு சில சில சூழ்நிலைகள் அந்த மாதிரிலாம் இருக்குது. இல்லைன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க, உண்மையில் ஆமாம் சாமி நீங்கள் சொன்னது உண்மைதான், இப்படி தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆமாம், பணியில் நீங்கள் சிறப்பாக கவனம் செலுத்தலை அப்படின்னு சொன்னால் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அதே போல் பங்கு சந்தை முதலீடு அமைதியாக சிந்தித்து முதலீடு செய்தால் சிறிய அளவிலான லாபங்கள். சொத்து பிரச்சனைகள் ரிஷபராசிக்கு கொஞ்சம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். முற்றுப்புள்ளி வைக்கணும். அடுத்த இதில் உங்களுக்கு அது என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. மாதா பிதா குரு துணை கொண்டு தெய்வத்தின் அருளாலே உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்போது நாம் பார்க்கக்கூடியது ஐப்பசி மாத பலன்கள். ஐப்பசி மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்கு என்றதை பார்க்க போகிறோம். பலன்கள் எல்லாம் பார்க்க போகிறோம். இந்த ஐப்பசி மாதம் அப்படின்னு எடுத்துட்டாலே முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு மாதமாக அமைகிறது. தீபாவளி தொடர்ந்து கந்தசஷ்டி முதல் நாளிலிருந்து சூரசம்ஹாரம், கந்தசஷ்டி, திருக்கல்யாண வைபவம் வரையில் நடக்கும். இந்த கந்தசஷ்டி அப்படின்னு சொல்லும்போது இருபத்தி இரண்டாம் தேதி ஆரம்பிக்கிறது. இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பித்து இருபத்தி ஏழாம் தேதி வரையில் இந்த கந்தசஷ்டி வைபவமானது சிறப்பான முறையில் அமையும். அடுத்ததாக இந்த கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கும்போது இந்த ஐப்பசி மாசத்துல கடகத்தில் குரு உச்சம் பெறார், சிம்மத்தில் கேது சந்திரன், அதே போல் கன்னியில் சுக்கிரன், அதே போல் புதன், செவ்வாய், சூரியன் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக துலாமில் இருக்குது. அடுத்ததாக சனியும் ராகுவும் கும்பத்தில் இருக்குது. ஸோ இதை வைத்து இந்த ஐப்பசி மாத பலன்கள் பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரிஷப ராசி நேயர்களே, அமைதிதான் உன் ஆயுதம், உழைப்பே உன் வெற்றி அப்படின்னு சொல்லலாம். ஒன்று, இது முதல் விஷயம், ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் சொல்கிற இந்த முதல் இந்த இரண்டு வரி சொல்கிறேன் பார்த்தீங்களா, இது மிக முக்கியமானது.
ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் வாட்டுக்கு செவனேன்னு தானடா இருக்கேன், நீ ஏன்டா என் வம்புக்கு வந்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா ரிஷபராசி பொறுத்தளவுக்கு தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இப்போ போயிட்டு இருக்காங்க. எந்த விஷயத்திலும் தலையிட்டுக்கிறது கிடையாது. தான் உண்டு தான் வேலை உண்டு. அதாவது சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், ரிஷபராசி பொறுத்தளவுக்கு இப்போ எப்படி தெரியுமா அவங்களுடைய மனநிலை, நாய் இடம் போனா என்ன, வளம் போனா என்ன, மேலே வந்து பிடுங்காமல் இருந்தால் சரி, அது கெடுகட்டு போகுது அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டாங்க. யாரு? ரிஷபராசி பொறுத்தளவுக்கு. ஆனாலும் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் எடுத்துடணும்னு சொன்னால் நீண்ட நாள் சின்ன சின்ன மனக்கசப்புகள் முடிவிற்கு வரும். உறவினர்கள் ஒட்டு ஒற்றுமை திரும்பும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிகழ்வுகள் நிகழலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோர்களின் உடல்நலம் மேம்படும். குழந்தைகளின் கல்வி மற்றும் திறமையால் நல்ல ஒரு பெருமை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் குடும்பத்தில் உண்டு. வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உழைப்பு, மேலதிகாரிகளுடைய பாராட்டு, புதிய திட்டங்கள்லாம் தீட்டுவது இதெல்லாம் உண்டு. நற்பலன்கள் தெரியும். அலுவலகத்தில் எதிரிகள் இருந்தாலும் உங்கள் தைரியம் அவர்களை மௌனமாக்கும். புதிய பணி அல்லது பதவி உயர்வு வாய்ப்பு உண்டு. இன்னொருத்தர் வந்து என்ன அப்படின்னா ரிஷபராசி பொறுத்தளவுக்கு, அதாவது ஒருத்த ஊமை கொட்டா மாதிரியே இருப்பான் ஆஃபீஸில், அவன் வந்து பேசவே மாட்டான். ஆனால் உங்க அவனோட கான்சென்ட்ரேட் முழுக்க உங்கள் மேலே தான் இருக்கும். உங்களை என்ன பண்ணலாம், நீங்கள் அடுத்த நீ என்ன பண்ணுவ, நீ நீ என்ன வண்டியில் வர, நீ என்ன காரில் வரியா, வண்டியில் வரியா, பஸ்ஸில் வரியா, நீ எப்படி வர, உன்னை யார் ட்ராப் பண்ணுறா, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அதில் ஒருத்த முக்கியமாக ஃபாலோ பண்ணிட்டு இருப்பான். ரொம்ப கவனமாக இருங்க. அந்த அந்த மாதிரி ஆள்கிட்ட ஐப்பசி மாசத்துல கவனமாக இருங்க. நான் சொல்கிற வார்த்தை நீங்கள் உங்களுக்கு நீங்களே சொல்லுங்க, சாமி நீங்கள் சொன்னது உண்மைதான் அப்படின்னு. நீங்கள் வண்டியில் வண்டியில் போயிட்டே இருக்கீங்க, ஒரு திடீர்னு என்ன கார்லாம் வாங்கிட்டீங்க போல இருக்கு, பெரிய ஆள் ஆகிட்டீங்க போல இருக்கு அப்படின்வான். டேய் நான் ஏதோ ஒரு நாள் வந்தேன்டா, ஒரு நாள் வந்தது குத்தமாடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக கண் திருஷ்டி இல்லாமல் கொஞ்சம் பார்த்து எச்சரிக்கையோடு நடந்துக்கிறது நல்லது வேலை விஷயத்தில். ஏன்னா சில பேருக்கு வந்து வேலை டென்ஷன் அதிகமாக இருக்கும், டெப்ரெஷன் அதிகமாக இருக்கும், ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். வேலையில் என்னதான் பண்ணுறது, பணம் சாணேர்னா முழஞ்சிருக்குது, பத்து ரூபா சம்பாரிச்சு ஐம்பது ரூபா செலவு வருது, என்ன நானும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன், சும்மா இருக்கிறவங்களாம் நல்லா இருக்கேன், நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறேன், எனக்கு மட்டும் ஏன் ஒன்றுமே வரமாட்டேங்குது அப்படிங்கிற அளவுக்குலாம் இருக்குது. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் ரிஷபராசிக்காரர்கள் முன்கோபம்லாம் இல்லாமல் கொஞ்சம் அனுசரித்து தான் சில விஷயத்துக்கு போகணும். மாமியார் திட்டினாலும் வாங்கிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. மாமனார் மாமனார் மூஞ்சி காட்டினாலும் நீங்கள் குனிஞ்சு தான் போகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா இன்றைக்கி சூழ்நிலை ரிஷபராசிக்கு சில சில சூழ்நிலைகள் அந்த மாதிரிலாம் இருக்குது. இல்லைன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க உண்மையில் ஆமாம் சாமி நீங்கள் சொன்னது உண்மைதான், இப்படி தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஆமாம் அப்படின்வாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா காதல் உறவில் சின்ன மனமாற்றங்கள் இருப்பினும் சில பேசி புரிய வைக்கணும். அதாவது இந்த இங்கிலீஷில் ஒரு பிரே வா வார்த்தை சொல்லுவாங்க, இந்த ரிஷபராசிக்கு அது ரொம்ப பொருந்தும். பிரேக்கப்னா உடனே பிரேக்கப் முடிஞ்சு போச்சு. அவங்க அவங்க மனசை மாற்றி நீ திரும்பவும் லவ் பண்ணி தேவையா உனக்கு இதெல்லாம்? அது அது நம்ம ஒன்றும் ஆதாம் ஏவாள் காலத்தில் இல்லை. இன்றைக்கி இல்லை டக்குன்னு ஆனா இருந்தாலும் பண்ணா இருந்தாலும் உடனே டக்குன்னு பிரேக்கப்னு சொல்லி போகிறாங்க. அதனால் இப்போ கொஞ்சம் பார்த்து எதுவாக தம்பதிகளுக்கிடையே இருந்த பழைய பிரச்சனைகள் நீங்கள் அன்பு உறுதி பெறும், மன வாழ்க்கை இனிமை அடையும். இந்த காதல் விஷயத்தை மட்டும் கவனமாக இருங்க.
அரசு சம்பந்தப்பட்ட அரசு பணியில் இருப்பவர்கள் எதிர்பாராத பாராட்டு பெறுவீர்கள். அதே போல் அரசு வேலைகள் கிடைக்கும், அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். இப்பெல்லாம் இந்த அரசாங்க அதிகாரிகள் அப்படின்னு சொன்னாலே இப்பெல்லாம் கொலை நடுங்கி போயிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த ஐப்பசி மாசத்துலலாம் இப்போ இனிமேல் என்னென்ன பிரச்சனைகள் வரும்னே தெரியாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம்லாம் வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த சேர் லேசாக ஆட்டங்காண்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்கள் பணியில் நீங்கள் சிறப்பாக கவனம் செலுத்தலை அப்படின்னு சொன்னால் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அதே போல் பங்கு சந்தை முதலீடு அமைதியாக சிந்தித்து முதலீடு செய்தால் சிறிய அளவிலான லாபங்கள் கிடைக்கும். தங்கம், நிலம் போன்றவற்றில் ஆர்வமுள்ளவர்கள் கவனத்துடன் செயல்பட வேண்டும். ஒரு மனம் வாங்குறீங்களா, ஒரு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களா, எதுவாக இருந்தாலும் பார்த்து செய்யுங்க. அதே போல் சு உங்களுடைய உடல்நிலை சம்பந்தப்பட்டது அப்படின்னு சொன்னால் வயிற்று வலி பிரச்சனைகள், வாய்ப்புண்கள், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அதிக கார உணவுகளை தவிர்க்கவும், பச்சை உணவுகள், காய்கறிகள்லாம் சேர்த்து சாப்பிடுங்க. மன அமைதிக்காக யோகா, தியானம் அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் பண்ணுங்க. ஸோ அதே போல் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு யார் யாருக்கெல்லாம் பச்சை அம்மன், யார் யாருக்கெல்லாம் பெரியாண்டவர், யார் யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயனார், யார் யாருக்கெல்லாம் கருப்பண்ணசாமி, யார் யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் குலதெய்வமாக இருக்கோ அவங்கள இந்த மாதத்தில் கண்டிப்பாக உங்களுடைய இதில் கண்டிப்பாக நீங்கள் போய் உங்கள் குடும்பத்தோடு போய் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத நீங்கள் பண்ணுங்கள். தொழில் வளர்ச்சி, குடும்ப அமைதி, உடல் நலம், இது மூன்றுமே மேம்படக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. ரிஷபராசிக்காரர்கிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். யார்கிட்ட கோவத்தை காட்டணுமோ அவங்கக்கிட்ட கோவத்தை காட்டு, எல்லார்கிட்டையும் கோவத்தை காட்டி கெட்ட பேர் வாங்கிக்காதீங்க. ஒன்று. இன்னொன்று, யார்கிட்டையும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. நீங்கள் அவன் அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான் நீங்கள் சொல்லிட்டு நீங்கள் வாக்குறுதி கொடுத்துட்டு அப்புறம் கையை பேச நின்னீங்கன்னா அப்புறம் உங்களை தான் கேட்பாங்க, என்ன ஏன் இந்த மாதிரி சொல்லிட்டு ஏன் செய்யாமல் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ரெண்டாவது, ஏற்கனவே உங்களுக்கு ஏகப்பட்ட சிக்கலில் இருக்கீங்க. அதனால் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு இப்போ தான் ஒரு லெவல் லெவலுக்கு வரணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, பார்த்துக்கோங்க. திருமண யோகம்லாம் கூடி வருது. அதே போல் அதிர்ஷ்ட கிழமை, அதிர்ஷ்ட நாள் அப்படின்னு எடுத்தோம்னா திங்கட்கிழமை, வெள்ளிக்கிழமை, புதன்கிழமைலாம் அதிர்ஷ்ட நாளாக அமையும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண்கள் வந்து ஆறு. வை அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பித்தம் குறையறதுக்கான இதை பார்த்துக்கோங்க. வயிற்று வலி அதிகமாக இருக்கும். வயிறு சம்பந்தமான நோய்கள், வயிறு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. டைம் கிடைக்கும்போது திருச்செந்தூர் முருகன் கோயில் போயிட்டு வாங்க, திருத்தணி போயிட்டு வாங்க. டைம் கிடைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முருகன் ஆலயமாக உங்களுக்கு டைம் கிடைச்சதுன்னா போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் உங்களுக்கு சிறப்பு. அதே போல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் வருவதற்கான மா வாய்ப்புகள் உண்டு. அடுத்ததாக வந்து விவசாயம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் லாபம் தரக்கூடியதாக இருக்கும். படிப்பு சம்பந்தமான மாணவ மாணவிகளுக்கு சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். பெண்கள் வாகனத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வண்டி வாகனத்தில் கவனமாக போங்க, கவனமாக வாங்க. கடன், சொத்து பிரச்சனைகள் ரிஷபராசிக்கு கொஞ்சம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். முற்றுப்புள்ளி வைக்கணும். அடுத்த இதில் உங்களுக்கு அது என்ன அப்படிங்கிறத நான் சொல்றேன். சுபம், வாழ்க வளமுடன். இதுவரையில் நாம் பார்த்தது ஐப்பசி மாத ராசி பலன்கள். இது எல்லாமே நான் சொல்லியிருக்கிறது இப்போ எல்லாமே பொது பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும்.
சில பேருக்கு எண்பது பர்சன்டேஜ் தொண்ணூறு பர்சன்டேஜ் வரைக்கும் நான் சொல்லக்கூடிய பொது பலன்களே சரியாக இருக்கும். சில பேருக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பொருந்தும், சில பேருக்கு பொருந்தாமல் கூட இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பொது பலன்கள். உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி தந்து ஒரு சிறிய கட்டணத்தோடு நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாட்ஸ்அப் கால்லையோ வீடியோ கால்லையோ நீங்கள் என்னை நீங்கள் நேரில் தொடர்பு கொள்ளலாம். சுபம்.